எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வரப்போகிற சித்திரை அமாவாசை நாளினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த சித்திரை அமாவாசை நமக்கு இந்த வருடம் 2 கிழமைகளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் தீராத கடன் சுமை தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், எல்லா விதமான கஷ்டங்களையும் விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய 2 முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாதாரணமாகவே சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளின் பொழுது பித்ருக்கடமை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம், அந்தஸ்து, கம்பீரம் இவை அனைற்றையுமே தரக்கூடிய வள்ளலான சூரிய பகவானுக்கு இந்த மாதம் முழுவதுமே மேஷராசியில் உச்சம் பெறுகிறார் அப்படிங்கிற காரணத்தாலேயே இந்த குறித்த நாளின் பொழுது விரதம் இருந்து முன்னோர்களையும் சூரிய பகவானையும் சேர்த்து வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம கனவுல நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் அனைத்தையுமே நடத்தி தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனாலேயே தான் பொதுவாகவே இந்த அமாவாசை திதி அப்படிங்கும் பொழுதே முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். திதி தர்ப்பணம் அனைத்துமே தருவதற்குண்டான நாள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அந்த விதத்தில் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய சித்திரை அமாவாசையானது 2 கிழமைகளோடு சேர்ந்து வருது, செவ்வாய் மற்றும் புதன்கிழமை. நமக்கு சரியா திதி தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மே 7ஆம் தேதி நமக்கு 11 மணி அளவில் நமக்கு திதியானது தொடங்குது. அதை தொடர்ந்து நமக்கு மே 8ஆம் தேதி காலையில் 9 மணி வரைக்கும் நமக்கு திதி இருக்குது, அமாவாசை திதி இருக்குது. அதனால் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், மே 7ஆம் தேதி திதி தர்ப்பணம் கொடுக்கணுமா இல்லை 8ஆம் தேதி கொடுக்கணுமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. முன்னோர்களுக்கு உண்டான திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறந்த நாள் அப்படின்னு பார்த்தா மே 7ஆம் தேதி தான். ஏன்னா அதை தொடர்ந்து நம்ம வீடுகளில் படையலிட்டு வணங்குவது அப்படிங்கிறத செய்வோம். அதனால கட்டாயமாக நம்ம காலை நேரத்தில் திதி தர்ப்பணம் அனைத்தையுமே கொடுத்துட்டு அந்த மதியம் 12 மணி இல்லை 12:30 அப்படிங்கிற நேரத்தில் நமக்கு அமாவாசை பிறக்குது அப்படிங்கிற காரணத்தால் மே 7ஆம் தேதியை நம்ம முன்னோர் வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு எந்த நாளில் நம்ம வழிபடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்படி இந்த மங்களவார சித்திரை அமாவாசை நமக்கு எப்பேற்பட்ட பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த வருடத்தினுடைய முதல் அமாவாசை சித்திரை மாதம் அப்படிங்கிறத மேஷ மாதம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. சூரியன் மேஷராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் சித்திரை மாதம் அப்படிங்கிறதால தான் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் சூரியன் முக்கியமான கிரகமாக போற்றப்படுறாரு. சூரியன் ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, பித்ருகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் நல்ல நிலையில ஆட்சி பலம் பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொன்னாலே அந்த நபர் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்வதை நம்மளால பார்க்க முடியும். இதுதான் ஜோதிட நம்பிக்கையும் கூட. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில சஞ்சரிக்கக்கூடிய நாளை தான் அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன் மேஷ ராசியில, அதுவும் குறிப்பிட்ட எந்த நட்சத்திரத்துல வராருன்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல சஞ்சரிக்க இருக்கிறாரு. சூரியனும் சந்திரனும் சந்திக்கக்கூடிய இந்த நாளில் குறிப்பாக சூரிய பகவான் மேஷராசியில உச்சமடைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம பித்ரு வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே பூர்வ புண்ணியத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாள் அப்படிங்கிறதே மேஷராசிக்கு உகந்த நாள். இந்த நாளில் வழக்கமாக நம்ம தர்ப்பணம் செய்து நம்ம வீட்டிலேயே கண்டிப்பாக படையலிட்டு வணங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதே கட்டாயமாக நமக்கு முன்னோர்களுடைய ஆசையானது பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு உணவிடுவது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக செய்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த குறித்த நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சூரிய பகவானை காலை நேரத்தில் வணங்குவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். எல்லா நாட்களையுமே செய்ய வேண்டிய ஒன்று தான். ஒரு சிலருக்கு நேர பற்றாக்குறையின் காரணமாக செய்ய முடியாத நிலை இருக்கும். ஆனால் இந்த சித்திரை அமாவாசை நாளின் பொழுது காலை நேரத்தில் சூரியனை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே தேக ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால கண்டிப்பாக சூரிய பகவானை காலை நேரத்தில் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது எல்லாமே நம்ம காலை நேரத்தில் செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நாளின் பொழுது தயிர் சாத தானம் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முன்னோர்களின் பெயரால் இந்த குறிப்பிட்ட அன்னதானத்தை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நமக்கு முன்னோர்களுடைய ஆசையானது கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் பசுமாட்டிற்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை இவை அனைத்தையுமே வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் கட்டாயம் மாலை நேரத்தில் வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பக்கத்தில் சிவாலயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். அதனால் கட்டாயமாக இந்த ஒரு செயலையும் செய்துக்கோங்க. எல்லா விதமான மனக்குழப்பங்களும் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த சித்திரை அமாவாசை நாட்களில் நவக்கிரக வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது அபாரமான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். அதுலேயும் குறிப்பாக துர்க்கை அன்னைக்குரிய வழிபாட்டை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே எல்லா விதமான கஷ்டங்களும் நமக்கு தவிடுபொடியாகும். ஏன்னா சாதாரணமாகவே செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்கள் துர்க்கை அன்னை வழிபாட்டுக்கு உகந்த நாட்களாக கருதப்படுது. பெண்கள் அவங்களுடைய மாங்கல்ய பலம் கூடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த துர்க்கை அன்னைக்குரிய வழிபாடு நிச்சயமாக கை கொடுக்கும். துர்க்கை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே துக்கமெல்லாம் போக்கக்கூடியவள் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது. சிவாலயங்களையும் சரி, அம்மன் கோவில்களையும் சரி துர்க்கையை சிவதுர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய துர்க்கையை விஷ்ணு துர்க்கை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி அந்த விதத்தில் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்தையுமே நிறைவேற்றக்கூடிய ஆற்றலை துர்க்கை அன்னை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. துன்பங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த அமாவாசை நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு, திதி, தர்ப்பணம் இது அனைத்துமே செய்வதோடு சேர்த்து துர்க்கை அன்னைக்கு ராகு கால நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கோவில் சென்று வழிபட முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது கோவிலில் எலுமிச்சை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீடுகளிலிருந்து வழிபடக்கூடியவங்க அம்பிகைக்காக ஒரு நல்லெண்ணெய் விட்ட தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துட்டு குங்குமம் கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஏன் துர்க்கை அன்னையை ராகு கால நேரத்தில் வணங்குறோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணம் நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு சிலருக்கு தெரியாமையும் இருக்கும். இப்போ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு கிரகத்துக்கு உரித்தானதாக இருக்கும். இப்போ திங்கக்கிழமை நாள்னா அது சந்திர பகவானை சொல்லுவோம், செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய் பகவானை சொல்லுவோம், புதன்கிழமை அப்படின்னா புதன் பகவானை சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு கிழமையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நவ கிரகங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கும் உரித்தானதாக இருக்கும். ஆனால் ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் தனியான நாள் இல்லாமல் தான் இருக்கும். இதனால் தினமுமே வரக்கூடிய 1.5 மணி நேரத்தை ராகு காலமாகவும் அடுத்து வரக்கூடிய 1.5 மணி நேரத்தை கேதுவிற்குரிய யமகண்ட நேரமாகவும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு தெய்வம் அதிதேவதையாக இருப்பாங்க. அப்படி அந்த விதத்தில் ராகுவிற்கு அதிதேவியாக சொல்லப்படக்கூடியவங்க தான் இந்த துர்க்கை அன்னை. அதனால தான் ராகுவால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ராகு காலத்தில் துர்க்கை அன்னையை வழிபடுவது அப்படிங்கிறத நம்மள நிறைய பேர் செய்கிறோம். கோவிலில் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா எலுமிச்சை தீபத்தை ஏற்றி முடித்த கையோடு வீட்டுக்கு திரும்பினதுக்கப்புறமா கட்டாயம் நெய் தீபம் ஏற்றி தீபதூப ஆராதனையை நம்ம வீட்டு பூஜை அறையில் மேற்கொண்டு பூஜையை நிறைவு செய்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்படி இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம வழிபாடு அனைத்துமே மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும், பிரச்சனைகள் குறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும், நிம்மதி நமக்கு நல்ல அதிகரிப்பதை நம்மளால் உணர முடியும். தொழிலில் ஏற்படக்கூடிய முன்னேற்ற தடைகள் விலகணும் அப்படின்னு சொன்னவங்க இப்போ நான் சொன்ன விஷயத்த செய்துக்கோங்க. இதெல்லாம் எனக்கு பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க, ராகு திசை எனக்கு நல்லாவே தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருந்தபடி இந்த குறித்த ராகு கால நேரத்தில் வழிபடுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். முடியும் அப்படிங்கும் பொழுது தாராளமாக செய்துக்கோங்க. இதை தவிர்த்து நம்ம வீடுகளில் கண்டிப்பாக இந்த குறித்த நாளின் பொழுது வெண்கடுகு சாம்பிராணி தூபம் போடுவது அப்படிங்கிறத மாலை நேரத்தில் செய்யணும். வெண்கடுகு அப்படிங்கிறதே கட்டாயம் நமக்கு எல்லா விதமான கெட்ட சக்திகளையும் வெளியேற்றி நல்ல சக்திகளை வரவழைப்பதற்குண்டான தன்மை இருக்கக்கூடிய பொருள். அப்படி அந்த சாம்பிராணி தூபம் போடும் பொழுது வெண்கடுகை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இடம்புரி வலம்புரி அப்படின்னு சொல்லி காய்கள் கடைகளில் நாட்டு மருந்து கடைகளில் விற்பாங்க, அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே சீந்தில் பொடி இதெல்லாம் நம்ம சேர்த்து நம்ம மூலிகை சாம்பிராணி தயாரித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பொடியை போட்டுக்கலாம். இல்லை பால் சாம்பிராணி போடக்கூடியவங்க இந்த 3 பொருட்களை கண்டிப்பாக சேர்த்து வீடு முழுவதுமே சாம்பிராணி தூபம் காட்டுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் வீட்டினுடைய வாசலில் எலுமிச்சம்பழம் கட்டுவது இல்லை எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்கி குங்குமம் தடவி வைப்பது அப்படிங்கிறத மாலை நேரத்தில், அதாவது நீங்கள் துர்க்கை வழிபாடு அனைத்துமே மேற்கொண்டதுக்கு அப்புறமா நீங்கள் செய்வது அப்படிங்கிறதையும் கட்டாயம் உறுதிப்படுத்திக்கோங்க. வழிபாடு வீட்டில் இருந்தபடி செய்தாலும் சரி, கோவில் சென்று வழிபட்டாலும் சரி, ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போய் நீங்கள் கோவிலில் கொடுத்து நீங்கள் பாதத்தில் வைத்து வணங்கி துர்க்கை அன்னையினுடைய பாதத்தில் வைத்து வணங்கி எடுத்து வந்து செய்யலாம். இல்லை வீட்டில் வழிபடக்கூடியவங்க தீபம் ஏற்றும் பொழுது ஒரு எலுமிச்சம்பழத்தையும் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அனைத்து விதமான நற்பலன்களையும் அள்ளித்தரக்கூடிய நாளாக தான் இந்த சித்திரை அமாவாசை அமைந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால் முன்னோர் வழிபாடு செய்வதோடு சேர்த்து எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது குறித்த ராகுகால நேர வழிபாடு கை கொடுக்கும். அதை தொடர்ந்து நம்ம வீடுகளில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலயமா கட்டாயமாக நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமைவதில் துளியும் சந்தேகம் இல்லை. இந்த பதிவு கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.